ஹலோ ரம ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ஆத்தர் ஆஸ்போன் அடுத்த பகுதி பார்ப்போம். ஒரே நேரத்தில் சூபிசம், பௌத்தம், கிறிஸ்தவம் மற்றும் வேதாந்தத்தின் கோட்பாடுகளை அவை அனைத்திலும் மாய புலமை பெறுகின்றன. மற்றும் அழகு பாருங்கள், இவை அனைத்தும் அவரை இறுதிப் போட்டிக்கு தயார்படுத்தியது. பின்னர் தாய்லாந்தில் உள்ள பாங்காக் பல்கலைக்கழகத்தில் வேலை கிடைத்து தனது மனைவி மற்றும் 3 குழந்தைகளை அங்கு அழைத்துச் சென்றார். அவர் எங்கு சென்றாலும் அவர் எப்போதும் ரெனே குயேனனின் குழு உறுப்பினர்களுடன் தொடர்பில் இருந்தார். உறுப்பினர்களின் ஒருவரான டேவிட் மெக்ஐவர் அவர்களுக்கு ரமண மகரிஷியின் புகைப்படத்தையும் பகவானின் 2 புத்தகங்களையும் அனுப்பினார். ரமண மகரிஷி ஒரு குரு அல்ல, ஏனென்றால் அவர் யாருக்கும் தீட்சை கொடுக்கவில்லை அல்லது யாரையும் சீடராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் எச்சரித்தார். ஆனால் ஆத்தர் மற்றும் லூசியா ஆஸ்போன் பகவானின் படத்தால் கவரப்பட்டு இந்தியாவிற்கு சென்று ரமண மகரிஷியை சந்திக்க விரும்பினார்கள். மிகவும் வெப்பமான கோடையாக இருந்ததால் அவர்கள் முதலில் காஷ்மீருக்கு சென்றார்கள். அங்கு ரமண ஆசிரமத்திற்கு எதிரே ஒரு குடிசை வைத்திருந்த டேவிட் மேக்கைவர் அவர்களை சந்தித்தார். சில வாரங்கள் கழித்த பிறகு ஆஸ்போன் மீண்டும் பாங்காக் செல்ல வேண்டியிருந்தது. அதிர்ஷ்டவசமாக டேவிட் திருமதி ஆஸ்போனையும் 3 குழந்தைகளையும் அழைத்து திருவண்ணாமலைக்கு அழைத்துச் சென்றார். ஆஸ்போன் பாங்காக் சென்றபோது இரண்டாம் உலக போர் மூண்டு ஜப்பானியர்கள் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். 3.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆத்தர் ஆஸ்போனின் ஒரே ஆறுதல் பகவானின் படமும் 2 புத்தகங்களும் தான். ஜப்பானியர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து அவரை கைது செய்ய வந்தபோது சில தூண்டுதல்கள் இந்த 3 விஷயங்களையும் அவரை எடுக்க தூண்டின. சிறை முகாமில் இருந்தபோது அவர் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்கி அதை கவனித்து வந்தார். அவருடைய ஆளுமையும் அங்கு அவர் பேசிய பேச்சும் பலரை அவரிடம் ஈர்த்தது. அவர்களில் ஒருவர் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பகவானிடம் வந்த லூயிஸ் ஹார்ட். வெகு தொலைவில் உள்ள திருவண்ணாமலையில் திருமதி ஆஸ்போன் அதற்குள் பகவானின் தரிசனத்தை பெற்றிருந்தார். அவள் பகவானின் கண்களை பார்த்த கணத்தில் பகவான் அவளுக்கு ஒரு கூர்மையான தோற்றத்தை கொடுத்தார். அவள் முற்றிலும் மாறிவிட்டாள். பகவான் திருமதி ஆஸ்போனையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டார் மற்றும் அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தினார்.
சிறையில் இருக்கும் தனது கணவருக்கு திருமதி ஆஸ்போன் கடிதம் எழுதினார். அதில் பகவானின் கண்கள் எப்படி ஒரு சிறு குழந்தையின் அப்பாவித்தனத்தையும் ஒரு முனிவரின் அசாத்தியமான ஞானமும் அபரிமிதமான அன்பும் கொண்டிருந்தன என்பதை பற்றி எழுதினார். இதற்கிடையில் குழந்தைகள் பகவானிடம், பகவானே, நாங்கள் எங்கள் தந்தைக்கு கடிதம் எழுதுகிறோம். ஆனால் அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. தயவு செய்து அவரை உயிருடன் வைத்து விரைவில் அழைத்து வாருங்கள் என்று பிரார்த்தனை செய்தார்கள். ஆஸ்போன் சிறையில் இருந்தபோது முக்கிய பிரிட்டிஷ் கைதிகள் சில சமயங்களில் அழைத்துச் செல்லப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர் என்று என்னிடம் கூறினார். ஆஸ்போனை அழைத்துச் செல்ல சிறப்பு படை வந்தபோது அவர் சுடப் போகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆஸ்போன் என்னிடம் கூறினார், நான் கடைசியாக பார்த்தது பகவானின் படம் மற்றும் 2 புத்தகங்கள். துப்பாக்கிச் சூடு படையின் முன் என்னை அழைத்துச் சென்றபோது நான் கண்களை மூடிக்கொண்டேன். நான் பகவானிடம் பிரார்த்தனை செய்யவில்லை. ஆனால் பகவானின் படம் என் நினைவுக்கு வந்தது. தெரியாத சில காரணங்களால் அவர்கள் என்னை விடுவித்து வதை முகாமில் அடைத்தனர். அவர் தவித்து கொண்டிருக்கும் வேளையில் திருவண்ணாமலையில் திரும்பிய அவருடைய பிள்ளைகள் தங்கள் தந்தை பாதுகாப்பாக திரும்பி வருவதற்காக பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். போர் முடியும் வரை பகவான் பதில் சொல்லவே இல்லை. முதல் தொகுதி 40 கைதிகளுடன் ஆஸ்போன் விடுவிக்கப்பட்ட நாள் அவரது மகன் ஆதாமின் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்தது. பகவான், ஆமாம், ஆதாமின் அப்பா திரும்பி வருகிறார் என்று பகவான் வாயை திறந்து சொன்னார். ஆஸ்போன் அருணாச்சலத்திற்கு வந்ததும் அவர் சித்திரவதை முகாமில் சித்திரவதை செய்யப்பட்டதால் ஆஸ்போன் மிகவும் பலவீனமாக மனநிலையில் இருந்தார். புத்திஜீவிகள் அவர்களை மூளைச்சலவை செய்ய சித்திரவதை செய்யப்பட்டார். ஆஸ்போன் ரயிலில் வருகிறார் என்று பகவானிடம் கூறப்பட்ட போது அவருடைய உதவியாளர் டி.பி. ராமச்சந்திர ஐயர் பகவானின் கவலையை பார்த்து நானும் அங்கு போகலாமா என்று அனுமதி கேட்டார். பகவானும் ஆம், நீயும் போ என்றார். எனவே ஆஸ்போனை அழைத்து வரும்போது பகவானின் பிரதிநிதியும் அங்கே இருந்தார். அவரது மோசமான மனநிலையில் அவர் அடையாளம் காணக்கூடிய ஒரே நபர் அவரது மனைவி மட்டுமே.
அவள் அழுது கொண்டே பகவானிடம் வந்தாள். பகவான் அவளிடம், தயவு செய்து காலையிலும் மாலையிலும் ஆஸ்போனை இங்கு அழைத்து வந்து நான் பார்க்கும் இடத்தில் உட்காரச் செய் என்றார். அவர் முழுவதுமாக குணமாகும் வரையிலும் அதன் பிறகும் இது நடந்தது. ஆஸ்போன் என்னிடம் கூறினார், பகவான் என்னை பார்க்கும் இடத்தில் நான் உட்காரும்படி பார்த்து கொண்டார். ஒரு நாள் எனக்கும் பகவானுக்கும் இடையில் 2 அல்லது 3 பேர் வந்து அமர்ந்தபோது அவர் என்னை பார்க்கும்படி அவர்களை வேறு இடத்தில் உட்காரச் சொன்னார். அவர்களுக்கு மிகவும் அசாதாரணமானதாக இருந்தது. இருப்பினும் முதல் நாளே ஆஸ்போனிடம் பகவான் தன்னை வெளிப்படுத்தவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ஒரு பண்டிகை சந்தர்ப்பத்தில் பகவான் தனது கவனத்தை ஆஸ்போன் மீது செலுத்தினார். மாற்றம் அதன் அனைத்து மகத்தான தன்மையுடன் வந்தது. ஆஸ்போன் விவரிக்கும் விதம் இதுதான். பகவான் என்னை நோக்கி அமர்ந்தார். அவருடைய ஒளிரும் கண்கள் என்னுள் துளைத்தன. என்னால் விவரிக்க முடியாத ஒரு தீவிரத்துடன் நெருக்கமாக ஊடுருவியது அவர் கண்கள். பிறகு உள்ளிருந்து ஒரு அமைதி, அமைதியின் ஆழம் மற்றும் விவரிக்க முடியாத லேசான மற்றும் மகிழ்ச்சி எழுந்தது. புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பது இதுதான். ஆர்தர் ஆஸ்போன் அவர்களே என்னிடம் கூறியது என்னவென்றால், 2 தேடுதல் விளக்குகள் என் உடலுக்குள் வந்தன. பின்னர் அதில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் தெய்வீகப்படுத்தியது. அதுவே முதல் துவக்கம் மற்றும் முதல் உணர்தல் ஆகும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமணா ரமா போட்டு.